tenniselbow வந்து எப்போ எல்லாம் ஒஸ்ட்டாக தெரியும்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஹெவியான ஆப்ஜெக்ட் அல்லது பெரிய பொருளை வந்து தூ கையினால் தூக்கும்போது நம்ம பெயினை வந்து ரொம்ப சிவியராக ஃபீல் பண்ணலாம். அடுத்து பார்த்துக்கிட்டோன்னா, நம்ம கையை ரொம்ப தூக்கினாலோ இந்த ரிஸ்ட்டை வந்து ஸ்ட்ரைட் பண்ணாலோ அந்த பெயின் வந்து அதிகமாக தெரியலாம். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா, அந்த நம்ம யாருக்காவது கை நம்ம ஷேக் பண்ணும்போது கூட அந்த வலி வந்து அதிகமாக தெரியலாம். நான்காவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து டோரை திறக்கும் போதோ இந்த மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் ஏதாச்சும் பண்ணும்போது, டோர் திறக்கும்போது அல்லது இந்த மாதிரி ட்விஸ்ட் மூமெண்ட்ஸ் இதில் த நம்ம துணி காயப்போடும்போது துணி பிழிவோம் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் கூட அந்த வலி வந்து அதிகமாக தெரியலாம். ஓகேங்களா? ஒருவேளை உங்களுக்கு டென்னிஸ் எல்போ இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டீஸை கொஞ்சம் செட்டில் ஆகிறதும் தடை பண்ணாமல் இருக்க நல்லது.